நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த மேல்நெல்லி ஊராட்சியில் தமிழக அரசால் வழங்கப்படும் விளையாட்டு மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் ஐம்பதாயிரம் மதிப்புடைய முப்பத்தி மூன்று விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஊராட்சிக்கு திமுகவை சேர்ந்த சத்தியமூர்த்தி என்பவர் தலைவராக உள்ளார். இந்த நிலையில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு பஞ்சாயத்து உறுப்பினர்களுக்கு முறையாக தகவல் தெரிவிக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதிலும் திமுக மாவட்ட கவுன்சிலராக சிவகுமார் என்பவர் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் பல்வேறு பணிகள் செய்து வரும் நிலையில் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் என்பதால் இந்த நிகழ்ச்சிக்கு மட்டுமல்லாமல் எந்த நிகழ்ச்சிக்கும் அழைப்பதில்லை என சிவகுமார் குற்றம் சாட்டுகிறார். இந்த விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு அவரை அழைக்காமலேயே விளையாட்டு உபகரணங்கள் வழங்கியுள்ளனர். தலைவருடன் பஞ்சாயத்து செயலர் பழனி என்பவர் செயல்பட்டு வருகிறார். மாவட்ட கவுன்சிலர் சிவகுமார் எனக்கு ஏன் தகவல் தெரிவிக்கவில்லை என்று பஞ்சாயத்து செயலர் பழனியிடம் கேட்டபோது, உனக்கு ஏன் தகவல் தர வேண்டும், நீ யாரென்று எனக்கு தெரியாது, உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்று அவரையே தலைவர் போல் தென்னாவட்டாக பதில் கூறியுள்ளார். மேலும் விளையாட்டு பொருட்கள் தலைவருக்கு வேண்டப்பட்ட நபர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு வைக்கிறார். இந்த மேல்நெல்லி பஞ்சாயத்து ஜாதி அடிப்படையில் செயல்பட்டு வருவதாக சிவகுமார் குற்றம் சாட்டி வருகிறார். எனவே முறையாக தகவல் தெரிவிக்காத பஞ்சாயத்து தலைவர் மற்றும் செயலர் மீது மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
ராணிப்பேட்டை மாவட்ட கவுன்சிலரு, பதிமூணாம் வார்டு க கவுன்சிலரு, திமிரி ஒன்றியம் கலவை பக்கத்தில் மேல்நெல்லி கிராமம். இங்கே வந்து நேற்று முதலமைச்சர் திட்டத்திலேருந்து விளையாட்டு பொருள் கொடுத்தாங்க. அந்த பொருளுக்கு நம்மளை கூப்பிடல, வார்டு நம்பரும் கூப்பிடல. நான் வா பிடிசி ஃபோன் பண்ணி கேட்டால் நீ யாருன்னே தெரியலன்றாரு. தெரியல, ஏங்கன்னு தெரியலனா தெரியல, உங்களாம் போடணும் அவசியமே கிடையாதுன்றார் பிடிசி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி மூலியமாக போகுது. நான் எஸ்சின்றதில் எந்த நிகழ்ச்சிக்கும் எனக்கு கூப்பிடுறதில்லை. இது வந்து ரொம்ப கண்டிக்கிறோம் நாங்கள். எப்போ வந்தாலும் இந்த பஞ்சாயத்து ரூம் பூட்டி தான் இருக்குது. ஜனங்க வந்து ஒரு கொய்யா கொய்யா வாரி கட்டுறதுக்கோ ரசீது வாங்குறதுக்கோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது பார்த்தீங்கன்னா எப்பவுமே மூட்டி தான் இருக்குது. நான் நேற்றும் ஃபோன் பண்ணி சொன்னேன், நான் வரேன் ஒம்பது மணிக்கு வரேன்னா இன்னி வரைக்கும் அவர் வரல. இது எப்போ பார்த்தாலும் இந்த ஆஃபீஸ் மூட்டு இருக்குது. மக்கள் ரொம்ப பாதிக்கிறாங்க. தண்ணி பிரச்சனை, லைட்டு பிரச்சனைனா வந்து பிடிசி வந்து பார்க்க மாட்டார், க திறக்க மாட்டேங்குது. தலைவர் வந்து பிடிசி தான் இந்த ஊரில். அவர் தான் நான் வரமாட்டேன்ப்பா மாட்டேன், வந்து கலையில் பாரு, என் ஊர் கலவை, கலையில் தான் நான் பார்க்கணும் சொல்கிறாரு. இங்கே இப்போ திறந்து பார்த்தா மூணு மாதம் ஆகுது. இங்கே பஞ்சாயத்து ரூம் திறந்து மூணு மாதம் ஆகுது.